பெற்றோருக்கு முகமது யூஎஸ் அமெரிக்காவிலேருந்து கேட்குறாரு, அதாவது பெற்றோருக்கு செய்வது போல மனைவிக்கும் நோன்பு நோற்கலாமா, அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கும் போதும் நிலுவையில் உள்ள நோன்பை நோற்கலாமான்னு கேட்குறார். அதாவது இவர் எதுக்கு இந்த கேட்குறாருன்னு கேட்டால், ஒரு ஆளுக்கு வந்து நோன்பு கடமையாக இருக்குன்னு வைங்க, அந்த நிலையில் மூத்தா போயிட்டார். உங்கள் தாயோ தந்தையோ சில நோன்புகள் விட்டுட்டு மூத்தா போயிட்டாங்க, அல்லது ஒரு நேர்ச்சை பண்ணியிருப்பாங்க, ஒரு 10 நாள் நோன்பு வைக்கிறேன்னு சொல்லி அந்த நோன்பை நிறைவேற்றாமல் உங்கள் தாய் தந்தை யாராவது இறந்துருப்பாங்க. அதை பற்றி ரசூல்லா என்ன சொல்கிறாங்கன்னா, மண்மாத்த வாழைகி சௌமுன், யாருக்கு வந்து நோன்பு கடமையாக இருக்கும் நிலையில் மரணித்து விடுகிறாரோ, சாம அன்ஹு வலியுஹு, அவர் சார்பாக அவருடைய பொறுப்பாளர் அந்த நோன்பை வைப்பார். அவர் பொறுப்பாளர் நோன்பு வைக்க சொல்லிட்டாங்க. அப்போ பொறுப்பாளர் அதே மாதிரி இன்னொரு ஹதீஸில் என்ன வருதுன்னு கேட்டால், ஒரு அம்மா வந்து ரசூல்லாட்ட கேட்குறாங்க, என்னுடைய சகோதரி ஹஜ்ஜு செய்வதாக நேர்ச்சை செஞ்சு இருந்தார், இப்போ இறந்துட்டார், நான் வந்து அதை நிறைவேற்றணுமா அப்படின்னு கேட்கும் பொழுது, அவர் கடன் வச்சுருந்தா நீ தான் நிறைவேற்றுவ, உன் சகோதரி கடனாளியாக இருந்து மூத்தா போயிட்டாருன்னா அந்த கடன் நீ தானே கொடுப்ப, உலகத்தில் உள்ள கடனை. அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய கடன் வந்து நிறைவேற்றுவதற்கு அதிக தகுதி உள்ளது அப்படின்னு ரசூல்லா சொன்னாங்கங்கிற ஒரு ஹதீஸு புகாரில் 6699வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இந்த மாதிரி பிறருக்காக வேண்டி நம்ம செய்யலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து, அதே மாதிரி முஸ்லீமில் ஒரு ஹதீஸ் என்ன வருதுன்னு கேட்டால், எங்கள் அம்மாவுக்கு ஒரு நோன்பு நேர்ச்சை இருக்கும் பொழுது மூத்தா போயிட்டாங்க, அவங்க சார்பாக நான் அந்த நோன்பு வைக்கலாமான்னு ஒரு பெண்மணி வந்து கேட்குறாங்க. அப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னா, உன்னோட தாய்க்கு கடன் இருந்தால் நீ தான் நிறைவேற்றுவாய் அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாங்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி நீ அல்லாவுடைய கடனை நிறைவேற்றுரு, இப்போ சூமி என் உம்மிக்க, உன் உம்மிக்கு உன் தாய் வழியை சார்பில் நீ நோன்பு வைங்கிறாங்க. இதை வச்சு என்ன கேட்குறாருன்னு கேட்டால், ஒரு மனைவிக்கு இந்த மாதிரி நோன்பு கடமையாக இருந்த நிலையில் மரணிச்சிட்டார். இப்போ கேள்வி என்னன்னு கேட்டால், தாய் தந்தையருக்கு நோன்பு கடமையாக இருக்கும் நிலையில் மரணித்தார்களே ஆனால் அந்த நோன்பை அவங்களுடைய வாரிசுகள் வந்து வைக்கணும்னு இருக்குதுல்ல, அதே மாதிரி இது மனைவிக்கும் பொருந்துமான்னு அவர் கேட்குறார். மனைவி என்ன செய்கிறாங்கன்னா, சில நோன்புகளை வைக்க முடியாமல் போயிட்டாங்க, மூத்தா போயிட்டாங்க. ஹயாத்தோடு இருக்கும்போது வைக்கவே இயலாது யாராக இருந்தாலும். ஏன்னா ஹயாத்தோடு இருக்கும் பொழுது வந்து அடுத்த ஆள் வைக்கிறதுங்கிறது பொருத்தமே இல்லை. ஹயாத் அவர் தான் ஹயாத்தோடு இருக்கிறாரே, இன்னும் எவ்வளோ நாளைக்கு வேணாலும் உங்களை விட தாண்டி கூட ஒரு ஹயாத்தோடு இருப்பார். உசுரோடு இருக்கிற வரைக்கும் அவருக்கு அவருடைய கட்டைக்கு அவர் தேடிக்கிடுவார். மரணித்து விட்டார் என்று சொன்னால் அவருக்காக வேண்டி அவர் விட்டு இருக்கிற நோன்புகளை நம்ம வைக்கலாமா அப்படின்னு மனைவிக்காக வந்து கணவன் வைக்கலாமான்னு கேட்குறார். மனைவிக்காக கணவன் வைக்கலாமான்னு நேரடியாக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. ஆனாலும் ரெண்டு மனைவிங்கிற உறவுக்கும் மற்ற உறவுகளுக்கு வித்தியாசம் இருக்கிறது. அதாவது உறவுகள் வந்து அல்லாவா நமக்கு ஏற்படுத்தின உறவுன்னு ஒன்று இருக்கிறது.
மனிதர்களால் தேர்வு செய்து கொள்ளக்கூடிய உறவு உண்டு சிலது இருக்கிறது. மனிதர்களால் தேர்வு செய்கிற உறவு எதுதான்? கணவன் மனைவி உறவு தான். அந்த மனைவிங்கிறவங்க கல்யாணம் பண்ணுனதுனால தான் அந்த உறவு. கல்யாணம் பண்ணலைன்னா அவங்க யாரும் நம்ம யாரும் வழங்குதா? அந்த கணவன்கிற உறவு எதனால் ஏற்பட்டுச்சு? நம்மளா ஒரு தேர்ந்தெடுத்து இவர் தான் கணவர் அப்படின்னு சொல்லி நம்ம முடிவு எடுத்து கொண்ட காரணத்தினால்தான் கணவர் ஆகிறார். இவரை பண்ணாமல் வேற ஒரு ஆளை பண்ணியிருந்தாங்கன்னா அவர் கணவராக இருப்பார். இந்த பொம்பளை இல்லாமல் வேறு பொம்பளை கல்யாணம் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க மனைவியாக இருப்பாங்க. அப்போ கணவன் மனைவிங்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். யார் கணவனாக வரணும் என்பதையும் யார் மனைவியாக வரணும் என்பதையும் நம்ம என்ன செய்கிறோம்? தேர்ந்தெடுக்கிறோம். ஆனால் அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, மகன், தந்தை இதெல்லாம் நம்ம தேர்ந்தெடுக்கிறதா? அல்லாவா நமக்கு ஏற்படுத்தின உறவு அது. அப்போ அல்லாவா ஏற்படுத்தின உறவுன்னு சொல்லும் பொழுது அதையும் கணவன் மனைவி சமமாக பார்க்கக்கூடாது. அதனால தான் ஒருத்தர் நோன்பு கடமையான நிலையில் இறந்துட்டாருன்னு சொன்னால் அவருடைய மகன் வைக்கலாம், வாப்பா வைக்கலாம், அண்ணன் வைக்கலாம், அக்கா தங்கச்சி கூட வைக்கலாம். இதெல்லாம் என்னது? அவங்களுடைய இரத்த உறவு அல்லாவா அவங்களுக்கு உறவாக ஏற்படுத்தி இருக்கும் பொழுது அவங்களுக்காக இவங்க செஞ்சால் போதும்னு அல்லாஹ் என்ன செய்வான்? எடுத்துக்கிடுவான். கணவன் மனைவிங்கிற உறவு அந்த மாதிரியான உறவு கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, இந்த கணவன் மனைவிங்கிற உறவை உலகத்தில் வாழ்கிற காலத்தில் ரத்து செய்கிறதுக்கு அவங்க உரிமையோடு இருக்கிறாங்கல்ல. கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும். கணவனும் என்ன செய்யலாம்? விவாகரத்து தலாக்கு மூலமாக மனைவி உறவை முறித்து கொள்ள முடியும். மனைவியும் என்ன செய்யலாம்? குலா மூலமாக முறித்து கொண்டார்களே ஆனால் அந்த நிமிஷத்துலேருந்து கணவன் மனைவியாக இருக்க மாட்டாங்க. இப்போ கணவன் மனைவிங்கிற அந்த உறவு வந்து நிரந்தரமானது கிடையாது. விரும்பினா அவங்களா விரும்பி கண்டினியூ பண்ண விரும்பினால் விரும்ப நீடிப்பார்கள், இல்லை என்று சொன்னால் மனைவி இல்லாமல் போயிடும். இப்போ கணவன் மனைவிங்கிற உறவு வந்து ஒரு முறிந்து போகும் தன்மையில் உள்ள ஒரு உறவாக இருக்கிறது, நம்மளால் தேர்வு செய்யக்கூடிய ஒரு உறவாகவும் இருக்கிறது என்ற காரணத்தினால் இந்த ஹதீஸில் வரக்கூடியது வந்து கணவன் மனைவிக்கு பொருந்தாது. கணவனுடைய நோன்பை வந்து மனைவி வைக்க முடியாது, மனைவியுடைய நோன்பை கணவன் வைக்க முடியாது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கணும்.